ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்பிட்டோன்னா கும்பகோணம் தான் கிளம்பிட்டோம். திருவிடைமருதூர் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயிலில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கிளம்பியிருந்தோம். லாங் ட்ரைவ் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விடியற்காலம் ஒரு 5 மணி போல் திருவிடைமருதூர் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறையவே கூட்டம் இருந்துச்சு. பக்கத்தில் தான் ரூம் எடுத்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கே போனோம். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா குளத்துக்கு போய் தீர்த்த மாதிரி தெளிச்சுட்டு உள்ளே போயிட்டோம். அங்கே போய் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இடமா பார்த்து உக்காந்து சாப்பிட்டோம். நான் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி குழம்பும் செஞ்சுட்டு போயிருந்தேன். நாத்தனார் பார்த்திங்கன்னா புளி சாதம், கேசரி அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வர வழியில் பார்த்திங்கன்னா உப்பிலியப்பர், திருநாகேஸ்வரம்னு சொல்லிட்டு 2-3 கோயில் போயிட்டு தான் கிளம்பியிருந்தோம். பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் பார்த்துட்டு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரும் கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஒரு 6 வயசு இருக்கிறப்போ தஞ்சாவூர் வந்தது டூரு. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கலான்ட்டு ஸ்ரீரங்கம் வந்தோம். அங்கேயும் கூட்டமாக இருந்துச்சு. 7 மணி போல் வெயிட் பண்ணி சாமி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. தம்பியும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.